கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி சேலத்தில் அதிமுக சார்பில்கிறிஸ்துவ மக்கள் 500 பேருக்கு இனிப்பு மற்றும் கிறிஸ்துமஸ் சிறப்பு தொகுப்பை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் வழங்கினார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சக்திவேல் ஏற்பாட்டில் சேலம் மாநகர் அம்மாப்பேட்டை இமானுவேல் ஜெப ஐக்கிய சபை உறுப்பினர்கள் 500 பேருக்கு 5 கிலோ கோதுமை மாவு மற்றும் கேக் அடங்கிய கிறிஸ்துமஸ் சிறப்பு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முதல் கட்டமாக கிறிஸ்துவ மக்கள் 10 பேருக்கு கழக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே palanisamy அவர்கள் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து தொடங்கி வைத்தார். அப்போது ஜெப ஐக்கிய சபையின் போதகர் செந்தில்குமார் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாச்சலம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்.கே. செல்வராஜ், ரவிச்சந்திரன், பகுதி கழக செயலாளர்கள் சிவகுமார், முருகன் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்